Shalom brothers and sisters, இந்த வீடியோவில் நம்ம தமிழில் வேதாகமம்னு சொல்கிறது இங்கிலீஷில் ஹோலி பைபிள்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவே எபிரேயத்தில் tanakh அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹோலி பைபிள்லேயும் வேதாகமத்துலேயும் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு ரெண்டு இருக்குது இல்லையா? ஆனால் தனாக்கில் பழைய ஏற்பாடு மட்டும்தான் இருக்கும். அந்த பழைய ஏற்பாடு தனாக்குக்கும் நம்மளோட வேதாகம பழைய ஏற்பாடுக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே யூத மக்கள் நம்மளுடைய புதிய ஏற்பாடு, அதாவது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பும் அவருடைய வரலாற்றையும் படிக்க விரும்ப மாட்டாங்க. அதனால் அவங்க பழைய ஏற்பாட்டை மட்டும்தான் கையில் வச்சுருப்பாங்க. அதைத்தான் tanakh அப்படின்னு சொல்கிறாங்க. tanakh tanakh அப்படின்னு நம்ம எப்படி வேணாலும் உச்சரிக்கலாம். தனாக்கில் மொத்தம் 24 புத்தகங்கள் இருக்குது. அந்த 24 புத்தகங்களை 3 பிரிவுகளாக பிரித்திருக்காங்க. அதில் மொத பிரிவை Torah அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 5 நூல்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நவீம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 8 நூல்கள் இருக்குது. கடைசியாக கெத்துவிம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது பிரிவில் 11 நூல்கள் இருக்குது. இதில் முதல் பகுதியான Torah என்பதன் பொருள் படிப்பினை அல்லது சட்டம், அதாவது ஆங்கிலத்தில் டீச்சிங்ஸ் லா அப்படின்னு சொல்லுவாங்க. மோசேவால் எழுதப்பட்ட 5 புத்தகங்களை கொண்டது தான் இந்த Torah. அடுத்ததாக நவீம். நவீம் என்பதற்கு இறைவாக்கினர் அல்லது தீர்க்கதரிசன நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவதா கெத்துவிம். கெத்துவிம் என்பதற்கு எழுத்து படைப்புகள், அதாவது ரைட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் 24 நூல்கள். ஆனால் நம்ம வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் மொத்தம் 39 நூல்கள் இருக்குது. அப்படின்னா மீதி 15 நூல்கள் நம்ம புதிதாக சேர்க்கப்பட்டதா அப்படின்னு நமக்கு இப்போ ஒரு குழப்பம் வரும் இல்லையா? அப்படி இல்லை, இந்த 24 நூல்களை பிரித்து தான் நம்ம வேதாகமத்தில் 39 நூல்களாக வைத்திருக்காங்க. முதல் பகுதியான தோராவில் இருக்கக்கூடிய அதே 5 புத்தகங்களில் தான் நம்ம வேதாகமத்திலையும் இருக்குது. அடுத்த பகுதியான நவீமில் ராஜாக்கள், சாமுவேல் அதெல்லாம் ஒரே புத்தகமாக இருக்கும். நம்ம வேதாகமத்தில் அது 1, 2 அப்படின்னு 2 பிரிவுகளாக பிரித்து வைத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேதாகமத்தில் பெரிய தீர்க்க தரிசன நூல்கள், சிறிய தீர்க்க தரிசன நூல்கள் நம்ம பிரித்து வைத்திருப்போம். ஆனால் நவீமில் அது எல்லாம் ஒரே புத்தகமாக இருக்கும். அதே போல் அடுத்த பகுதியான கெத்துவீமில் எஸ்ரா, நெகேமியா ஒரே புத்தகமாக இருக்கும். நம்ம வேதாகமத்தில் அது பிரிந்து 2 புத்தகங்களாக இருக்கும். ஆக மொத்தம் தனாக்கில் 24 புத்தகங்களும் அதை பிரித்ததுனால வேதாகமத்தில் 39 புத்தகங்களாக இருக்குது. மற்றபடி அதனோட வசனமோ அது சொல்லப்பட்ட கருத்துக்களோ எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. ஆனால் டிரான்ஸ்லேஷன்ஸ், அதாவது மொழிபெயர்ப்பு செய்யும்போது வார்த்தைகள் கொஞ்சமாக மாறுபடுவதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் அவங்க சொல்லப்பட்ட கருத்துக்களில் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. அப்படி கருத்து வேறுபாடு உள்ள வேதாகமங்களை நம்ம படிக்கிறத தவிர்க்கணும். அது எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் வசனங்களை படிக்கிறப்போ அந்த வசனம் உங்கள் கூட பேசணும். அந்த வசனத்தை ஆழமாக புரிந்து கொண்டு அந்த வசனப்படியே ஒவ்வொரு அதிகாரமும் அதில் உள்ள ஒவ்வொரு வசனமும் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஒரு வசனத்தை உங்கள் நினைவில் எப்பொழுதும் மறக்காமல் வைத்துக்கொள்ளுங்க. உபாகமம் 4:2. நான் உங்களுக்கு கற்பிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை நீங்கள் கைக்கொள்ளும்படி நான் உங்களுக்கு கற்பிக்கிற வசனத்தோடே நீங்கள் ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம். இதை புரிந்து கொண்டு மாறுபாடு உள்ள வேதாகமத்தையோ சபைகளையோ நபர்களையோ தவிர்ப்பது நல்லது. வேதாகமத்தை படிக்கிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கணும். அப்படி ஜெபிச்சுட்டு நம்ம படிக்கும்போது ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். நான் ஜெபிக்கிறது சரியா தவறா அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக என்னுடைய அடுத்த வீடியோவில் எப்படி ஜெபிக்கலாம், எப்படியெல்லாம் ஜெபிக்கலாம் அப்படின்றத நான் பதிவிடுறேன். Thank you brothers and sisters.